வணக்கம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதலே கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் கிழக்கு கடற்கரை சாலை, நீலாங்கரை, கொட்டிவாக்கம், பாலவாக்கம், வெட்டுவாங்கேணி, ஈச்சம்பாக்கம், பனையூர், அக்கரை, உத்தண்டி, கானத்தூர், சோழிங்கநல்லூர், காரப்பாக்கம், செம்மஞ்சேரி, துரைப்பாக்கம், பெருங்குடி மற்றும் ஓஎம்ஆர் சாலை, ராஜீவ்காந்தி சாலை பல்வேறு பகுதிகளில் பல்வேறு இடங்களில் இன்று காலை முதல் கனமழை கொட்டி தீர்த்தன. இதனால் ஓஎம்ஆர் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஆமை வேகத்தில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. இதனால் பொதுமக்கள், வேலைக்கு செல்பவர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அதேபோல கிழக்கு கடற்கரை சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பொதுமக்கள், வேலைக்கு செல்வோர் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இன்று கனமழை பெய்து வருவதால் பல்வேறு இடங்களில் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கியுள்ளது. உடனடியாக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெருநகர சென்னை மாநகராட்சி 194வது வட்டம் ஈச்சம்பாக்கம் இன்று அதிகாலையில் பெய்த மழையின் காரணமாக ஈச்சம்பாக்கம் பெத்தேல் நகர், ஈசிஆர் சாலை, வெட்டுவாங்கேணி, ராஜன் நகர், கஸ்தூரிபா நகர், பிருந்தாவனம் நகர், பிரார்த்தனா அவென்யூ, பிருந்தாவன் நகர், இரண்டாவது அவென்யூ மற்றும் ஆறாவது அவென்யூ, ஏழாவது தெருக்களில் மழை நீர் தேங்கியுள்ளது. அதனை 194வது வட்ட வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கருணா நேரில் சென்று ஆய்வு செய்து தேங்கிய மழைநீரை உடனடியாக மின் மோட்டார் வைத்து, ராட்சத குழாய் வைத்து சென்னை மாநகராட்சி ஊழியர்களை கொண்டு உடனடியாக தேங்கிய மழைநீரை அகற்றப்பட்டது.